திருவேங்கடமுடையானுடைய திருமேனி இருக்கோ இல்லையோ, அது வந்து குளமா. அந்த குளம் தயாதேவியினுடைய குளமா. தயாதேவி தான், தயாதேவிக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. தயாதேவி தான் ராணி. அவள் எம்பெருமானுடைய குணங்களுக்கெல்லாம் ஒரு சார்வபௌமி, கருணையத்வஞ்ச குணேஷு சார்வபௌமி அப்படின்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு இல்லையா முன்னாடி இல்லை. அதனால் குணங்களுக்கெல்லாம் சார்வபௌமியாக ராணியாக இருக்கார் தயாதேவி. அந்த ராணிக்கு என்ன தோணித்தான், ஒரு சமயம் வெளியில் நம்ம இப்படியே அழகாக ஒரு பிக்னிக் போகிற மாதிரியாக நம்ம உல்லாச யாத்திரை ஒன்று போகணும் அப்படின்னு தோணித்தான். அதனால் தன்னுடைய நாயகனான எம்பெருமானையும் கூட்டுண்டு, ஸ்ரீவைகுண்டநாதன் இருக்கான் இல்லையோ அவனையும் கூட்டுண்டு உல்லாச யாத்திரையாக நாம் போகணும் அப்படின்னு அவருக்கு தோணித்தான். அப்போ அவரை கூட்டாராம், வாங்க போகலாம், நம்ம உல்லாச யாத்திரை போகலாம். எந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா, உல்லாச யாத்திரை போனால் மலையில் மலைக்கு தான் போவான். மலை தானே, மலை வாசஸ்தலம் தானே வசதி உல்லாச யாத்திரைக்கெல்லாம், ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறா இல்லையா. அதனால் அங்கே தான் போனோம், மலைக்கு தான் போனோம் வாங்கோ அப்படின்னு சொல்கிறான். இன்னே மலைக்கு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டான்னா, அந்த மலையில் ஆச்சரியமான ஒரு குளம் ஒன்று ஏற்பாடு பண்ண போகிறேன் நான், அந்த குளத்துக்கு போனோம், நம்ம மலையில் போய் அந்த குளத்தில் நன்னாக ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாராம் தயாதேவியானவர். க்ரீடாசைலம் கமபி கருணே விருண்வதி வெங்கடாக்கியம். கருணே, நீயே கிரீடாசைலமாக உன்னுடைய உல்லாச ஸ்தலத்துக்கு ஏற்றதான ஒரு மலையாக வெங்கடமலை அப்படிங்கிறத நீ எடுத்திருக்க. கருணே கருணையே, உனக்குன்னு ஒரு ஒரு ஹில் ஸ்டேஷன் ஒன்று தேர்ந்தெடுத்துண்டியே, வெங்கடம் அப்படிங்கிற ஹில் ஸ்டேஷனை. சீதா நித்தியம் அங்கே வந்து ஒரு நல்ல குளம் வேணுமே அப்படிங்கிறதுக்காக எம்பெருமானியே நீங்களே ஒரு திருமேனி ஒன்று எடுத்துக்கோங்கோ, அதுதான் குளம் அப்படின்னு விட்டார். உங்கள் திருமேனி தான் குளமாக இருக்கும் அப்படின்னா, இன்னும் எந்த திருமேனி அப்படின்னு கேட்டால் ஆச்சரியமான திருமேனி காமிச்சு கொடுக்குறாராம். அதனாலே எம்பெருமான் திருவேங்கடமுடையாண்டுடைய திருமேனி எடுத்துக்கிறான். அதாவது ஸ்ரீவைகுண்டநாதன் ஒரு கருணையினால தானே இங்கே திருவேங்கடமுடையானை வந்து அவதாரம் பண்ணியிருக்கான், இந்த திருமேனியை எடுத்திருக்கான். அதை தான் சுவாமி தேசிகன் இப்படி சொல்கிறார். தயாதேவியை கூப்பிடச்சே நமக்குன்னு சொன்னாரே தவிர, இங்கே வந்து பார்த்தா பெருமாள் கிட்ட சொல்கிறா நம்ம ரெண்டு பேருக்கும்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தெரியுது அவ ரெண்டு பேருக்கும் இல்லை, நமக்காக. அதனால தானே வேங்கடம் விருண்வதி வெங்கடாக்கியம். வேறு மலைக்கெல்லாம் போகலை, இன்னொரு எத்தனையோ மலை இருக்கு இல்லையா, ஆப்பிரிக்காவில் ஆஸ்திரேலியாவில் நிறைய இடத்துல நிறைய மலைகள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் எங்கேயும் போகாதவங்க இங்கே வாங்கோ, வெங்கடகிரிக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டின்னு வந்தால் அப்போ தான் இந்த மலையினுடைய பெருமையை வேங்கட வெற்பன விளங்கும் வேத வெற்பே அப்படின்னும், வேங்கடங்கள் மெய்மேல் விடைமுற்றும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார் அப்படின்னு அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்மினை ஓய்யுமே அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா. அப்படிப்பட்ட மலை இது, பாப்பத்தை போக்கடிக்கக்கூடிய மலை. அந்த மலையில் வெறும் போய் மலையை செய்வினா யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் மேலே வந்து உட்காந்துக்கோங்க, அப்புறம் எல்லாரும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டா. அந்த மலைக்கும் பெருமை, அந்த எம்பெருமானுடைய திருமேனிக்கும் பெருமை. நமக்காக தயாதேவி எம்பெருமானை இங்கே ஆச்சரியமான திருமேனியோடு கூட அவதாரம் பண்ண வைத்தாள் திருவேங்கடமலையிலே அப்படின்னு இதனுடைய சாரம். இதே சமயத்தில் இன்னொரு ஸ்லோகம் ஒன்று ஞாபகம் வருது. வேலாதீத ஸ்ருதி பரிமளம் வேதசாம் மௌலிசேவியம் பிராதுர்பூதம் கனகசரிதசைகதே ஹம்சஜுஷ்டே லக்ஷ்மீ பூமியோ கரசரஸ்ஜேர்லாலிதம் ரங்கபர்த்துஹு பாதாம்போஜம் பிரதிபலதி மே பாவனா தீர்க்கிகாயாம். அதான் விஷயம். பாதாம்போஜம் பிரதிபலதி மே பாவனா தீர்க்கிகாயாம். என்னுடைய பாவனாங்கிறது இருக்கும் இல்லையோ, பாவனான மனசுன்னு அர்த்தம். என்னுடைய மனசுங்கிறது ஒரு தீர்க்கிகா குளம். அந்த குளத்தில் ரங்கநாதன் குளத்தங்கரையில் இருக்கானா. நம்ம பெருமாள் கிட்ட போய் நிற்கிறோம் இல்லையோ, பெருமாள் கிட்ட போய் நின்றான்னா குளத்தங்கரையில் மரம் இருக்கா மாதிரி இருக்குது. குளத்தங்கரையில் மரம் இருந்தால் என்ன ஆகும்னா அந்த மரம் அப்படியே குளத்தில் பிரதிபலிக்கும், அந்த மரத்தினுடைய பிம்பம் குளத்தில் தெரியும். அந்த மாதிரி ரங்கநாதன் திருமேனி கிட்ட போய் நம்ம மனசு இருந்ததுன்னா நம்ம மனசில் ரங்கநாதன் திருமேனி அப்படியே பிரதிபலிக்குமா, உள்ளுக்குள்ளே பிம்பமாக ரங்கநாதன் வந்துடுவார். என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு கேட்டால், அந்த குளம் வந்து ஒரே கலங்கின குளமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதில் பிரதிபிம்பம் வராது. சொச்சமான குளமாக இருக்கணும். சொச்சமான குளத்துலானே கரையில் இருக்கிற மரத்தினுடைய பிரதிபிம்பம் வரும். அந்த மாதிரி நம்ம மனசையும் குளமாக வச்சுக்கணும். அதே நல்லா குழம்பின குளமாக வைக்கக்கூடாது. நல்லா ஒரு குழப்பமும் இல்லாமல் ஸ்வச்சமாக இருக்கக்கூடிய குளமாக நாம் அங்கே போய் பெருமாள் பக்கத்தில் இருந்தானா அந்த பெருமாளுடைய திருமேனி அப்படியே நம்ம மனசில் வந்து பதிஞ்சிரும் அப்படின்னு அதையும் தான் சுவாமி தேசிகன் சாதிக்கிறார்.